I would call upon Vijaya Pandian P, cleared TNMS Forest.
First of all, thanks to all. Veranda ரேஸுக்கு ரொம்ப ரொம்ப thanks சொல்லிக்கிறேன். இந்த ஒரு நல்ல வாய்ப்பை இந்த ஒரு நல்ல நேரத்தில் கொடுத்ததுக்கு மிகப்பெரிய நன்றியை தெரிவித்துக்கிறேன். தந்தை மகனுக்கு காற்றும் நன்றியை அவங்க பண்ணிட்டாங்க. மகன் தந்தை காட்டுற நன்றியை நான் இப்போ பண்ணியிருக்கேன். இதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த வறண்டா race டீமுக்கு மிகப்பெரிய நன்றி. ஆக்சுவலாக முனிசிபல் அட்மினிஸ்ட்ரேஷனில் Clear ஆகலை.
Admission.
Municipal Administration group 4 ரெண்டு இது கிளியர் பண்ணியிருக்கேன்.
MHC.
லாஸ்ட்டு ஒரு 6 இயர்ஸாக வந்துட்டு எக்ஸாம் ப்ரிப்ரேஷன் பண்ணேன். 6 இயர்ஸில் வந்து ரொம்ப மிகப்பெரிய ஸ்ட்ரகிள்ஸு எல்லாத்தையுமே கடந்து வந்து லாஸ்ட் ஒரு 1 மார்க், 1.5 மார்க், 2 மார்க் இன்டர்வியூவில் போய் மிஸ் ஆகுதுன்னு நிறைய எக்ஸாம்ஸில் எனக்கு நடந்திருக்கு. இப்போ ரீசெண்டாக தான் நான் வறண்டா ரேஸில் ஜாயின் பண்ணேன். அதுக்கான பிளாட்ஃபார்மு, என்விரான்மெண்டல் எல்லாமே வந்துட்டு வறண்டா ரேஸில் தான் கிடச்சிது. அந்த ஒரு மார்க், அரை மார்க் எல்லாமே கிளியர் ஆச்சு. இந்த 6 இயர்ஸில் வந்துட்டு அந்த ஒரு எக்ஸாமுக்கு பதிலாக எனக்கு இப்போ 2 எக்ஸாமாக கிளிக் ஆகிருக்கு. ஒருக்கு டபுள் ஆஃபராக வந்துருச்சு. இதுக்கு மிகப்பெரிய நன்றியை வந்துட்டு வறண்டா ரேஸில் தேனி பிரான்ச் ஒர்க் பண்ணுற sirs Pradeep sir, Kishore sir, Damodaran sirs எல்லாருமே நல்லா சப்போர்ட் பண்ணாங்க. எல்லாருமே ரொம்ப ரொம்ப thanks and thank you so much Veranda race. இதுக்கு வறண்டா ரேஸ்க்கு ரொம்ப கடமைப்பட்டிருக்கு.
Thank you so much and thank you Theni branch.
அப்பா வந்துட்டு ஒரு சில வார்த்தைகள்.
Yes.
எனக்கு ஒன்றும் தெரியாதுங்க. நான் படிக்காத ஆள். இருந்தாலும் என் பையனை படிக்க வச்சேன். அவன் பெரிய ஆளானால் எனக்கு போதுங்க.
அவர் ஆயிட்டாரு. செம்மையா இருக்கு இந்த மொமெண்ட் பார்க்கும்போது.